Arey பாய் நமஸ்கார். இனிய இனிய ஆவுமா ஆவுமா. அரே உங்கள் பசங்க பாட்டு போட்டு வைப் பண்ணு இந்த பாட்டுக்கு. இல்லை என்ன தெரியுது பையன், நீ இப்போ சொல்லு. இல்லை என்ன தெரியுது? மியூசிக்கு லாங்குவேஜ் கிடையாது ப்ரோ. யாருனாலும் என்ஜாய் பண்ணலாம் மியூசிக்கை. இதுதான் ஒரிஜினலு, இதுதான் ஒரிஜினல் சாங்கு, சரியா? மியூசிக்கு ஒரிஜினல் கிடையாது ப்ரோ. ஆனால் இப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் தம்பி வந்து மியூசிக் போடுது, ஒரு ஆல்பம் போடுது, நல்லா இருக்குது பாட்டு. ஹீரோயின்ஸை போட்டு வந்து ஆட வைக்கிது, இது கூட சேர்ந்து ஆடுது, பாட்டு ஹிட் அடிக்குது, வைப் பண்ணுது. அந்த தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு படம் எட்டு படம் வச்சிருக்காப்புல. அல்லு அர்ஜுன் படம் முதற்கொண்டு டாப் ப்ரொடக்ஷன்ஸில் ஏழு அவுட்டு படம் வச்சிருக்காப்புல. இது எப்படி ப்ரோ? இது எப்படி ஒரு மியூசிக் படத்துக்கு மியூசிக் போடல, அவரால் எப்படி ஏழு படம் எட்டு படம் வைக்க முடியுது? ஆ நீ வைப் பண்ணுற, நீ ஒரு ஆல்பம் சாங் போடுற, அது ஹிட் அடிக்குது, அது பிடிச்சி ஹிட் அடிச்சிச்சான்னு கேள்வி இருக்குல்ல ப்ரோ. அடுத்த ரெண்டு ஆல்பம் சாங் போடல, அது ஹிட் ஆகலை. நீ என்ன பண்ணுற? பிஆர் ஐடி விங்கை வச்சு நீ புஷ் பண்ணுற. என் வீடியோக்கு முன்னாடி நான் இன்ஸ்டாகிராம் திறந்தாலே நீ தான் வர, யூடியூப் திறந்தாலே நீ தான் ப்ரோ வர. அது எப்படி ப்ரோ? அது எப்படி ப்ரோ? எனக்கு வருத்தமாக இருக்குது ப்ரோ. நான் பாட்டு பிடிச்சிருந்தா தானே ப்ரோ பார்க்க முடியும், பாட்டு பிடிச்சா தானே பார்க்க முடியும். நீ திணிச்சாலும் நான் பார்க்குறேன் இல்லை, அது எப்படி, எதுக்கு? ஆ நான் ஒத்துக்கிறேன் ப்ரோ, உன் மேலே எனக்கு கோவம் இல்லை, நீ நல்லா வைப்ர, நீ நல்லா கம்போஸ் பண்ணுற. ஆனால் நீ பண்ணுற தமிழ் லிரிக்ஸை நான் என்னாலே கேட்க முடியல ப்ரோ. ஹிந்திக்காரன் எனக்கே புரியலை, தமிழ்காரனுக்கு எப்படி புரிய போகுதுன்னு தெரில ப்ரோ. நான் உன்னை வையலை ப்ரோ, நீ நல்லா கம்போஸ் பண்ணுற, உன் பாட்டு நல்லா இருந்தால் மக்கள் கொண்டாட போகிறான், இல்லைன்னா செருப்படி அடித்து ஓரம் பற்றிடுவான். நீ கவலைப்படாத. நீ எவ்வளோ தூரம் பிஆரை புஷ் பண்ணி எவ்வளோ தூரம் ஐடி விங்கை புஷ் பண்ணுற நான் பார்க்குறேன் ப்ரோ, நான் பார்க்குறேன். நீ கவலைப்படாத. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதான் தமிழே அழிய போதோ எனக்கு அப்படின்னு வருத்தமாக இருக்குது ப்ரோ. அதாவது ப்ரோ, ஒரு மியூசிக் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் ஒரு பாட்டை போட்டிருக்காரு ப்ரோ. ஊ எலேலே எலேலே வளலே கொலலே. என்ன ப்ரோ பாட்டு இது? என்ன ப்ரோ பாட்டு? உனக்கு தமிழ் புரியுதா ப்ரோ? நான் தமிழ் கேட்கல ப்ரோ. நீ என்ன போட்டாலும் வைப் பண்ணுவியா? நீ பைத்தியக்காரனா? நீ நீ பைத்தியக்கார பூவா? நீ நீ என்ன பாட்டு போட்டாலும் வைப் பண்ணுவியா எனக்கு சொல்லு. நீ என்ன பாட்டு போட்டாலும் கேட்பேன்னு சொல்லிட்டு அவன் கண்டமணிக்கு பாட்டு போடுறான் ப்ரோ. ஆ நான் வடக்கே எனக்கே வருத்தமாக இருக்குது. தமிழை நான் கொல்ல மாட்டேன் ப்ரோ. நீயே தூக்கில் தொங்க விட்டுருவ உன் தமிழை, நீ பார்த்துக்கிட்டே இரு. நான் பேசுன ரைட்னா மட்டும் லைக் போடு, இல்லைன்னா வேணாம். நீ எனக்கு கமெண்ட்ல திட்டு, நான் ஏற்றுக்கிறேன், நான் ஏற்றுக்கிறேன் ப்ரோ. நான் வடக்குலேருந்து வந்தாலும் எனக்கே கோவமாக இருக்குது ப்ரோ. தமிழில் அப்படி லிரிக்ஸ் என்ன போடுற நீ? உனக்கு அந்த பாட்டில் ஒரு லிரிக்ஸ் பா பாட்டு புரியுதா நீ சொல்லு. ஆ இன்றைக்கி ஆடுவேன், நாளைக்கு ஆடுவேன், ஒரு மூணு வருஷம் கழிச்சு அந்த பாட்டை எடுத்து உன்னால் கேட்க முடியுமா? ஆ அந்த தம்பிக்கு என்ன வயசாகுது நீ சொல்லு. மூணு ஆல்பம் சாங் போட்டு வந்துட்டான். நான் அவன் திறமையில கவனம் சந்தேகப்பட மாட்டேன். நாம நம்ம நம்ம வந்து நான் ஒரு ஆள் திட்டுறது ஆள் கிடையாது. அவன் கம்போஸ் பண்ணி பாட்டு நல்லா இருந்தால் மக்கள் கொண்டாட போகிறான். நான் கேட்கேன் ப்ரோ, அவனுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு அவனுக்கு ஏழு படம் நீ கொடுத்துருக்கேன்னு சொல்லு. அல்லு அர்ஜுன் படம் படம் கொண்டு அவன் எப்படி பாட்டு போடுவார் நம்ம பார்ப்போம். ஆ எலையில வலையில என்ன ப்ரோ பாட்டு இது? இது என்ன ப்ரோ பாட்டு? ஆ தமிழ்நாடு எப்படிப்பட்ட ஊர் ப்ரோ? நீ ரொம்ப தூரம் போகாத ப்ரோ, கம்பன்லாம் போகாத ப்ரோ, திருவள்ளூர்லாம் போகாத ப்ரோ. நான் முத்துக்குமார் வாலிலாம் இருந்த ஊர் ப்ரோ இது. இப்படி இருந்தால் எப்படி ப்ரோ? கரண்ட் போயிட்டு ப்ரோ. ரொம்ப வருத்தம் ப்ரோ எனக்கு, எனக்கு ரொம்ப வருத்தம் ப்ரோ. இது ரொம்ப தவறான செயல் ப்ரோ. அதாவது ப்ரோ, நீ ஒரு பாட்டு கேட்குற, உனக்கு பிடிச்சிருந்தா கேளு ப்ரோ, நான் உன்னை எதுவும் சொல்லலை. உன் பாட்டு கேட்குறது உன் ரசனை. ஆனால் தமிழில் லிரிக்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, தமிழை நீ கொல்லலாமா? அதுக்கு ஒரு அழகு இருக்குல்ல, அதில் ஒரு நாலு பாட்டு அழகான பாட்டு போட்டு கேட்க வேணாமா நீ? நான் சொல்கிற தப்பாக இருந்தால் நீ என்னை கமெண்ட்டில் வை ப்ரோ, நான் ஏற்றுக்கிறேன்.
இந்திக்காரன் எனக்கே கோவம் வருது, தமிழை இப்படி கொண்டீங்களேன்னு. எலேல வளையல உனக்கு அந்த பாட்டு ஃபஸ்ட்டு புரிஞ்சுதா? கேட்கும் போது புரிஞ்சுதா? உனக்கு கனெக்ட் இருந்துச்சா? நீ ரெண்டு ஸ்டெப்பு போட டான்ஸ் ஆடுவேன். பதினஞ்சு வயசாக இருந்தால் டான்ஸ் ஆடுவேன், இருபது வயசாக இருந்தால் டான்ஸ் ஆடுவேன் ப்ரோ. முப்பது முப்பத்தஞ்சு வயசுல உன்னால அந்த பாட்டு கேட்க முடியுமா ப்ரோ? ஆ என்ன போட்டாலும் நான் கேட்பேன், ஒரே மாதிரி இருக்கும். பார்த்தா ஆல்பம் சாங்லேருந்து போட்ட பாட்டு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னாலும் நீ கேட்பியா? அவன் பிஆர் பண்ணி உன் வீடியோவில் இன்ஸ்டாகிராமை திறந்தா அவன் தான் ரீல்ஸ் போ அவன் ரீல்ஸ் தான் இருக்குது ப்ரோ. யூடியூப்பை திறந்தா அவன் வீடியோ தான் இருக்குது ப்ரோ. பட்டிப்பையை திறந்தா அவன் வீடியோ தான் ப்ரோ இருக்குது. என்ன பண்ணாலும் நீ பார்ப்பேன் அப்படின்னா நீ எதுக்கு ப்ரோ? நீ ஆ நீ மனுஷனா? நீ உனக்கு தமிழ் மேலே அக்கறை இல்லையா? எனக்கு அக்கறை இருக்குது, உனக்கு அக்கறை இல்லை. வடக்குலேருந்து வந்து எனக்கு தமிழ் மேலே அக்கறை இருக்குது ப்ரோ. ஆ எப்படிப்பட்டவங்களாம் பாடின ஊர் தெரியும்ல உனக்கு? நான் கோவப்படாத, நான் ஒரு தமிழ் பாட்டு உனக்கு பாடி காமிக்க போகிறேன். நான் பாட மாட்டேன், நம்ம தூத்துக்குடி கொத்தனாரை வச்சு பாட வைக்க. நான் பாடினா நல்லா இருக்காது. மகாகவி பாரதியார் ஒரு லிரிக்ஸ் போட்டிருக்கான் ப்ரோ. பழைய பாட்டு இல்லை, நீ புது பாட்டு. நீ அந்த பாட்டை கேளு, உனக்கே தமிழ் மேலே ஒரு ஆசை வரும் ப்ரோ. நீ கேள்வி கேட்கணும் ப்ரோ. இந்த மாதிரி கேள்வி நீ கேட்கணும் ப்ரோ. நீ கேட்ப. ஏம்ல மக்கா என்னல பாட்டு கேட்க? ஏலேலே வலேலே ஊ என்னல பாட்டு அது? என்னல பாட்டு அது? என் பாட்டன் பல வருஷத்துக்கு முன்னாடியே பாடி வச்சுட்டு போயிட்டால. லிரிக்ஸை கேட்குறியா? சும்மா அள்ளும்ல. பாய்மொழி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு, தூயமது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்கு, வாயுரைக்க வருவதில்லை, வாழி நின்ற மேன்மை எல்லாம் தூய சுடர்வான் மொழியே, சூரையமுதே கண்ணம்மா என் காதலே, கண்ணம்மா என் காதலே. காதலடி நீ எனக்கு, காந்தமடி நான் உனக்கு, வேதமடி நீ எனக்கு, விந்தையடி நான் உனக்கு, போதமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீஞ்சுவையே, நாதவடி வானவளே நல்லுயிரே கண்ணம்மா என் காதலே, கண்ணம்மா என் காதலே. நல்ல உயிர் நீ எனக்கு, நாதியடி நான் உனக்கு, செல்வமடி நீ எனக்கு, சேமநதி நான் உனக்கு, எல்லையற்ற பேரழகே எங்கும் நிறை பொற்சுடரே, முல்லைநகை புன்னகையே போதும் இன்பமே கண்ணம்மா என் காதலி. ஏம்ல இந்த பாட்டு அந்த காலத்துல என் பாட்டன் பாரதியார் அவன் பொண்டாட்டிக்கு பார்த்து எழுவாருன்னு லிரிக்ஸை மட்டும் கேளல. பாயும் மொழி நீ எனக்குல, பார்க்கும் விழி நான் உனக்கு, தூய மது நீ எனக்கு, தூய மது மாதிரி நீ எனக்கான், தும்பியடி நான் உனக்கான், தும்பி போன்ட்டு தும்பி போன்னு என்னை பிடிச்சி பிடிச்சி விளாடுமாம்ல, தும்பி போல நீ எனக்கான், வாயுரைக்க வருவதில்லை வாழி நின்ற மேன்மையெல்லாம், தூய சுடர் வான்மொழியே சூறைய முதலே. அமுதே கிடையாதான், சூறைய அமுதான், சூறைக்காற்று போல அந்த அமுதாம்ல. அப்படி பாடிருக்கிற பொண்டாட்டியை உருகி உருகி அப்படி இருக்குல்ல தமிழ் லிரிக்ஸு. அதை கேளும்ல, தமிழை வழங்கலை கொஞ்சமாவது. காதலடி நீ எனக்கு, காந்தமடி நான் உனக்கு, வேதமடி நீ எனக்கு, விந்தையடி நான் உனக்கு, போதமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீஞ்சுவையே, நாதவடி வானவளே நல்லுயிரே. நல்லுயிரே அதுக்கு பல மீனிங் இருக்குல்ல.
நல்லுயிரே, ஒரு பொண்டாட்டியை பார்த்து தன் துணையை பார்த்து சொல்றாருல நல் உயிரே, அது என்ன மீனிங்ல சொல்றாரு? நீ எனக்கு நல்லவளா இருந்திருக்க அப்படின்னு சொல்றாரு. நீ நல்லவளா அப்படிங்கிறாளா, நீ நல்ல உயிர் அப்படிங்கிற நல்ல உயிரே. அதுலேயே மொத்த கவித்துவமும் முடிஞ்சு போச்சுல. இந்த பாட்டெல்லாம் போய் கேளுங்க. என்னடா பாட்டு கேட்கிய இப்ப இந்த காலத்துல? என்ன பாட்டு கேட்கிய? ம் நல்ல உயிர் நீ எனக்கு, நாடியடி நான் உனக்கு, செல்வமடி நீ எனக்கு, சேமநதி நான் உனக்கு, எல்லையற்ற பேரழகே, எங்கும் நிறை பொற்சுடரே, முல்லை நிகர் புன்னகையே, மோதும் இன்பமே. இதுக்கு மேலேயால ஒரு வருக முடியும் ஒரு பொண்ணு தன் பொண்டாட்டியும் தன் காதலி இதுக்கு மேலேயுமான வருக முடியும்? இப்பேற்பட்ட பாட்டை கேளுங்களேன். கொஞ்சமாவது தமிழுக்கு மரியாதை கொடுத்து தமிழகாருங்களேன். என்னல நீங்கள் பாட்டு போடுறீங்க? கொஞ்சமாவது பாட்டு பார்த்து போட்டு தொலைங்களேன். தமிழை கொல்லாதீரா. தமிழை கொல்ல வேறு தேவையில்லை, நம்மளே போதும்ல தமிழை கொல்ல. அதனால் ஏசுதாவோ பேசுதாவோ நினைக்காம தமிழை காப்பாற்றுங்களேன், கொஞ்சம் தமிழை காப்பாற்றுங்களேன். நான் நான் சொன்னது உண்மைனா மட்டும் லைக் போடல, இல்லை கமெண்ட்டில் வந்து என்னை வையில வச வையில நான் ஏற்றுக்குதம்ல, நான் ஏற்றுக்குதம்ல, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணல. ரொம்ப நன்றில, ரொம்ப நன்றி. தமிழை நீ காப்பாற்றினா அதே போதும்ல, எனக்கு ரொம்ப நன்றி. நீ தமிழை காப்பாற்றினா மட்டும் போதும்ல, போதும்ல.